ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம சயின்ஸில் இன்றைக்கி ஒரு ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து பார்த்தலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கிலேருந்து நம்ம சயின்ஸ் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி சயின்ஸில் வந்து எந்தெந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமிலங்கள், காரங்கள், தனிமங்கள், சேர்மங்கள். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கான ஐம்பது வினாக்கள் வந்து பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ நிறைய பேர் வந்து பிடிஎஃப் நோட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. மேலே நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கலாம். ஸோ இப்போ காம்போ ஆஃபரில் வந்து வெறும் ஃபோர் டபுள் நைன்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் நோட்ஸோட பிடிஎஃப் நம்ம கொடுத்துட்ருக்கோம். Paper one Tamil, English, maths, E V S and psychology எல்லாமே வந்துடும். பேப்பர் டூவில் வந்து உங்களுக்கு எந்த பேப்பர் மேஜரோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ எல்லாமே உங்களுக்கு line by line question and answers வந்து சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்குமே நம்ம எடுத்து ஃபுல்லாகவே பாக்ஸ் கொஷின் செப்பரேட்டாக previous question and answers, psychology எல்லாமே உங்களுக்கு தனியாக நாங்கள் கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ இதெல்லாமே சேர்த்து ஃபோர் டபுள் நைன் ஆஃபரில் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து லிமிடெட் ஆஃபர் தான். ஸோ வேணுங்கிறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், எளிய பொருட்களாக பகுக்க முடியாத பொருள்களுக்கு தனிமங்கள் என்று பெயரிட்டவர் யார்? எளிய பொருட்களாக பகுக்க முடியாத பொருளுக்கு பொருள்களுக்கு தனிமங்கள் என்று பெயரிட்டவர் யார்? So answer option D Robert Boyle. ரெண்டாவது கேள்வி, நீரில் கரையாத க கரிமச் சேர்மங்கள் கரிம கரைப்பான்களில் கரையும். நீரில் கரையாத கரிமச் சேர்மங்கள் கரிம கரைப்பானில் கரையும். ஸோ ஆன்சர் யார்ப்பா சொன்னாங்க? ஈதர், கார்பன் டெட்ராகுளோரைடு, டோலுவின். கரெக்டாக? ஸோ ஆன்சர் இவை அனைத்தும். ஆப்ஷன் டி இவை அனைத்தும். ஸோ மூணாவது கேள்வி, நம் பற்களை வலுப்படுத்த உதவும் பற்பசையில் காணப்படும் சேர்மம் எது? ஸோ கொஷின் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. நம் பற்களை வலுப்படுத்த உதவும் பற்பசையில் காணப்படும் சேர்மம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன சேர்மம்? Fluorine. Option A fluorine. நான்காவது கேள்வி, சிலைகள், நாணயங்கள், அழைப்பு மணிகள் செய்ய பயன்படும் கலவைகள் எது? ஸோ அந்த சிலை செய்யறதுக்கு நாணயங்கள், அழைப்பு மணிகள், காலிங் பெல்ஸ் அதெல்லாம் செய்யறதுக்கு தேவையான கலவைகள் எதுன்னு கேட்டிருக்காங்கப்பா. ஸோ ஆன்சர்ஸ் பண்ணுங்க. So answer option C C U மற்றும் எஸ்என். ஸோ நம்ம சொல்லியிருக்கிற காப்பர் இதெல்லாமே. ஸோ அதுதான். ஸோ அஞ்சாவது கேள்வி வந்து பாருங்க, நவீன ஆவர்த்தன அட்டவணையில் நமக்கு தெரிந்து இதுவரை உள்ள நமக்கு தெரிந்து இதுவரை உள்ள தனிமங்களில் எத்தனை இயற்கையில் காணப்படுகின்றன? ஸோ அதாவது வந்து நவீன ஆவர்த்தன அட்டவணையில் நமக்கு தெரிந்து இதுவரைக்கும் மட்டும் எவ்வளோ தனிமங்கள் வந்து இயற்கையில் காணப்படுகின்றன கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் தொண்ணூற்றி ரெண்டு, ஆப்ஷன் பி தொண்ணூற்றி ரெண்டு. ஆறாவது கேள்வி, பட்ராசி என்பது பட்ராசி என்பது ஈயம் மற்றும் வெள்ளியம் கலந்த கலவை. வெள்ளியம் வெள்ளியம் கலந்த கலவை.
ஏழாவது கேள்வி வந்து பாருங்க, பொறுத்துக. சேர்மங்களும் பொது பெயர் கொடுத்துருக்காங்க. சேர்மங்கள் மற்றும் பொது பெயர் கொடுத்துருக்காங்க. தாமிர சல்ஃபேட். தாமிர சல்ஃபேட்னா என்னப்பா? மயில் துத்தம். பொட்டாசியம் நைட்ரேட் வந்து சால்பீட்டர். கால்சியம் சல்ஃபேட் வந்து ஜிப்சம். கந்தக அமிலம் வந்து விட்ரியால் எண்ணெய். சரிங்களா? கரெக்டாக. தாமிர சல்ஃபேட் வந்து மயில் துத்தம், பொட்டாசியம் நைட்ரேட் வந்து சால்பீட்டர், கால்சியம் சல்ஃபேட் வந்து ஜிப்சம், கந்தக அமிலம் வந்து விட்ரியால் எண்ணெய். சரிங்களா? சரியா? ஸோ ஆன்சர்ஸ் அப்படியே ரிவர்ஸில் இருக்குது. கரெக்டாக நாலு மூணு ரெண்டு ஒன்றா இருக்குது. ஸோ எங்கே இருக்குது ஆப்ஷன் பி. சரிங்களா? எட்டாவது கேள்வி, பழங்கள் மற்றும் காய்கறிகளில் அதிகம் உள்ள தனிமம். ஸோ இன்றைக்கி இந்த கொஷின்ஸ் வந்து எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா, தனிமங்கள், சேர்மங்கள், அமிலங்கள், ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான டாபிக்ங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ சொல்லுங்கள், பழங்கள் மற்றும் காய்கறிகளில் அதிகம் உள்ள தனிமம். ஸோ அதிகமாக எந்த தனிமம் இருக்குப்பா? Potassium, option A potassium. ஒன்பதாவது கேள்வி, பட்டாசு தொழிற்சாலைகளிலும் ராக்கெட் எரிபொருளை பற்ற வைக்கும் பொருளாக பயன்படுவது எது? பட்டாசு தொழிற்சாலையிலும் ராக்கெட் எரிபொருளை வந்து பற்ற வைக்க பொருளாக பயன்படுவது எது? So answer boron, option A boron. பத்தாவது கேள்வி வந்து பாருங்க, உள் இடை தனிமங்கள் எனப்படுவது எது? உள் இடை தனிமங்கள் எனப்படுவது எது? ஸோ எதெல்லாம் வந்துன்னு கேட்டிருக்காங்க. லாந்தனைடு மற்றும் ஆக்டினைடு. ஸோ ரெண்டுமே வரும். சரிங்களா? ஆப்ஷன் டி லாண்டனைடு, இல்லை சரி லாந்தனைடு மற்றும் ஆக்டினைடு. பதினோராவது கேள்வி, தவறானதை காண்க. ஸோ தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ இதில் வந்து தவறானது எதுப்பா? ஆப்ஷன் பி தான் வந்து தவறானது. திரவம் திரவம்னா காற்றில் உள்ள நீராவிங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மற்ற எல்லாமே சரியாக இருக்குது. பன்னெண்டாவது கேள்வி, பொறுத்துக்க. முலாம் பூசுதல். முலாம் பூசுதல்னா என்ன? முலாம் பூசுதல் அப்படிங்கிறது என்னப்பா? இது இந்த மாதிரி கொஷின்ஸ் வரும்போது கொஞ்சம் வீடியோ பாஸ் பண்ணி வச்சு ஆன்சர்ஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி பொறுத்துக டைப்பில் தான் எல்லாமே கேட்குறாங்க. சொல்லுங்கள், முலாம் பூசுதல்னா என்ன? துத்தநாகம் பூச்சு வறுத்தல். செகண்ட் ஒன் கரெக்டா? முலாம் பூசுதல்னா என்ன? துத்தநாகம் பூச்சு வறுத்தல். காற்றிலா, காற்றிலானா என்ன? காட் காற்றில்லா சூழ்நிலையில் சூடேற்றும் நிகழ்வு. சரிதான். ஆக்சிஜனேற்றம், ஆக்சிஜனேற்றம் அப்படின்னு என்ன? அலுமினோ வெப்ப ஒடுக்க வினை. பற்று பட்குழி அடைத்தல்னா சில்வர் ஒடுக்க வினை, டின் ரசக்கலவை. ஸோ இது சரி, கரெக்டுங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்க, முலாம் பூசுதல்னா துத்தநாகம் பூச்சு வறுத்தல், காற்றிலான காற்றிலா சூழ்நிலையில் சூடேற்றும் நிகழ்வு, ஆக்சிஜனேற்றம்னா அலுமினோ வெப்ப ஒடுக்கு வினை, பட்குழி அடைத்தல்னா சில்வர் ஒடுக்கு வினை, டின் ரசக்கலவை. சரிங்களா? ஸோ ஆன்சர் ரெண்டு ஒன்று நாலு மூணுப்பா, அப்படியே மாறி மாறி இருக்கு. ஸோ பதிமூணாவது கேள்வி, பிஸ்மத். பிஸ்மத் மற்ற தனிமங்களுடன் சேர்ந்து டேஸ் மருந்தாக பயன்படுகிறது. பிஸ்மத் வந்து மற்ற தனிமங்களோடு சேர்ந்து எதுக்கு மருந்தாக பயன்படுகிறது? ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி.
ஆன்சர் வயிற்றுப்போக்கு சிகிச்சைக்கு. ஆப்ஷன் ஏ வயிற்றுப்போக்கு சிகிச்சைக்கு. பதினான்காவது கேள்வி, எப்சம் உப்பின் ப படிகமாக்கல் நீர் மூலக்கூறுகளின் எண்ணிக்கை. எப்சம் உப்பின் படிகமாக்கல் நீர் மூலக்கூறுகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் ஏழு. ஆப்ஷன் சி ஏழு. பதினைந்தாவது கேள்வி, ஈரம் உறிஞ்சி கரைப்பவை என அழைக்கப்படுபவை எவை? ஸோ இதை இந்த மாதிரி வர கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. ஈரம் உறிஞ்சி கரைப்பவை என அழைக்கப்படுபவை எவை? ஆன்சர் என்ஏஓஹெச் தான்ப்பா. Option D NaOH. பதினாறாவது கேள்வி வந்து பாருங்க, பொறுத்துக. சலவை soda, baking soda, caustic soda, caustic potash. சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ சலவை சோடானா என்னப்பா? சலவை சோடா, சலவை சோடா சோடியம் கார்பனேட். பேக்கிங் சோடானா சோடியம் பை கார்பனேட், காஸ்டிக் சோடானா சோடியம் ஹைட்ராக்சைடு, காஸ்டிக் பொட்டாஷ்னா பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. சரிங்களா? ஸோ நாலு ஒன்று ரெண்டு மூணுப்பா. நாலு ஒன்று ரெண்டு மூணு தான் சரி. ஆப்ஷன் சி சலவை சோடானா சோடியம் கார்பனேட், பேக்கிங் சோடானா சோடியம் பை கார்பனேட், காஸ்டிக் சோடானா சோடியம் ஹைட்ராக்சைடு, காஸ்டிக் பொட்டாஷ்னா பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. பதினேழாவது கேள்வி, மந்த வாயுக்கள் மந்த வாயுக்கள் என்று அழைக்கப்படுபவை எவை? மந்த வாயுக்கள் என அழைக்கப்படுபவை எந்த தொகுதி தனிமங்கள்னு கேட்டிருக்காங்க. ஸோ எதுப்பா ஒரு ஆன்சர்? பத் பதினெட்டாம் தொகுதி தனிமங்கள். பதினெட்டாவது கேள்வி, கரைப்பானை கொண்டு சாறு இறக்குதல் முறையில் டேஸ் அவசியம். கரைப்பானை கொண்டு சாறு இறக்குதல் முறையில் வந்து எது வந்து அவசியம்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது வந்து அவசியம்? பிரிப்புணல். ஆப்ஷன் ஏ பிரிப்புணல். அடுத்து வந்து பாருங்க பத்தொன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எதை பொறுத்து பிரித்தெடுக்கும் முறை தேர்வு செய்யப்படுகிறது? கீழ்கண்டவற்றுள் எதை பொறுத்து பிரித்தெடுக்கும் முறை தேர்வு செய்யப்படுகிறது? ஆன்சர் இவை அனைத்தும். பொருட்களின் அளவு, அதோட வடிவம், அதோட தன்மை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் பிரித்தெடுக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த பொருளோட அளவு என்ன, அது என்ன வடிவத்தில் இருக்குது, ப்ளஸ் அதோட தன்மை என்ன. சரிங்களா? ஸோ மூணுமே வேணும். இருபதாவது கேள்வி, விவசாயிகளின் நண்பன் என்று அழைக்கப்படுவது எது? விவசாயிகளின் நண்பன் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் மண்புழு. ஆப்ஷன் டி மண்புழு. அடுத்து வந்து இருபத்தி ஓராவது கேள்வி, சிமெண்ட் தயாரிக்க கீழ்கண்ட எதை பயன்படுத்துவதில்லை? கொஷினை கரெக்டாக படித்து பார்த்து ஆன்சர்ஸ் பண்ணுங்க. கி சிமெண்ட் தயாரிக்க கீழ்கண்ட எதை பயன்படுத்தப்படவில்லை? ஸோ எது வந்து தேவைப்படாது நம்மளுக்கு, பயன்படுத்துவதில்லை. ஸோ ஆன்சர் எப்சம் நம்மளுக்கு தேவையில்லை. சுண்ணாம்பு கல், ஜிப்சம், களிமண் போதும். கரெக்டுங்களா? ஸோ அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, நாம் ஐம்பது கிலோகிராம் யூரியாவை பயன்படுத்தும் போது எத்தனை கிலோகிராம் நைட்ரஜன் மண்ணில் சேர்க்கப்படுகிறது? அதாவது வந்து ஐம்பது கிலோகிராம் வந்து யூரியாவை பயன்படுத்தும் போது எத்தனை கிலோகிராம் வந்து நைட்ரஜன் வந்து மண்ணில் சேர்க்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எவ்வளோப்பா? இருபத்தி மூணு. ஆப்ஷன் ஏ இருபத்தி மூணு.
அடுத்து இருபத்தி மூணாவது கேள்வி, இயற்பியல் மாற்றம் பற்றி கூற்றுகளை ஆராய்க. இந்த மாதிரி கூற்றுகளும் வரும். சரிங்களா? இயற்பியல் மாற்றத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ படித்து பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ஒரு தற்காலிக மாற்றம். இது ஒரு தற்காலிக மாற்றம் அப்படிங்கிறாங்க. சரி, இயற்பியல் மாற்றம்ங்கிறது வந்து தற்காலிக மாற்றம். புதிய பொருட்கள் எதுவும் உருவாவதில்லை. புதிய பொருட்கள் எதுவுமே வந்து இதில் உருவாகாது. சரிங்களா? சரிதான். ஸோ ஆன்சர் இரண்டுமே சரிதான். இருபத்தி நான்கு வந்து பாருங்க, இதுவும் வந்து கூற்றுக தான். ஸோ இது கொஞ்சம் படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. உருளை வடிவ காந்தத்திற்கு ஒரே ஒரு துருவம் மட்டுமே காணப்படுகிறது. உருளை வடிவத்துக்கு ஒரே ஒரு துருவம் மட்டுமா இருக்கு? கிடையாது. ஸோ தவறு. காந்தத்தின் ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும். காந்தத்தின் ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும். கரெக்டா? சரிதான். காந்தத்தினை இரும்பு தூள்களுக்கு அருகே கொண்டு செல்லும் போது அதிக அளவிலான துகள்கள் காந்தத்தின் மையத்தில் ஒட்டி கொள்கின்றனர் அப்படிங்கிறாங்க. காந்தத்தை அவங்க வந்து இரும்பு தூள்களுக்கு அருகே கொண்டு போகும்போது அதிக அளவிலான துகள் வந்து காந்தத்தின் மையத்தில் மட்டுமே ஒள்ளு ஒட்டி கொள்ளுமா? கிடையாது இல்லை. ஸோ எல்லா பக்கம் தானே மேக்னெட் இழுக்கும். ஸோ இதுவும் தவறு தான். காந்த ஊசினை பயன்படுத்தி கிழக்கு மேற்கு திசைகளை கண்டறிய முடியும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுவுமே தவறு தான்ப்பா. ஸோ ஆன்சர் என்ன? ரெண்டு மட்டும் தான்ப்பா சரி. ஆப்ஷன் பி, ஆப்ஷன் டி ரெண்டு மட்டுமே சரி. இருபத்தி ஐந்தாவது கேள்வி பொறுத்துக வந்து பாருங்க. காந்த திசை காட்டி அப்படின்னா என்னப்பா? காந்த ஊசி. ஈர்ப்பு எதிரெதிர் துருவங்கள். விளக்குதல்னா ஒத்த துருவங்கள். ஆப்போசிட் ஆப்போசிட் தான் வந்து அட்ராக்ட் பண்ணும். நம்மளுக்கு தெரியல உங்களுக்கு. காந்த துருவங்கள்னா அதிக காந்த வலிமையாக இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. கரெக்டாக. காந்த திசை காட்டின்னு எடுப்பாங்க, அது வந்து காந்த ஊசின்னு சொல்லுவோம். ஈர்ப்புனா எதிரெதிர் துருவங்கள் வந்து ஈர்க்கும். விளக்குதல்னா ஒரே சைடில் இருக்கிறது வந்து இதாகாது. சரிங்களா? அட்ராக்ட் ஆகாது. ஸோ அடுத்து காந்த துருவங்கள்னா அதிக காந்த வலிமை. ஸோ ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ ஆன்சர் என்ன? நாலு மூணு ரெண்டு ஒன்று தான் சரி. இருபத்தி ஆறு வந்து பாருங்க, நாலு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? காந்தங்கள் இயற்கையாக பூமியில் காணப்படுகின்றன. காந்தங்கள் இயற்கையாக பூமியில் காணப்படுகின்றன. சரியா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சரிதான். ஸோ அடுத்து வந்து பாருங்க, காந்தங்கள் பெரும்பாலும் கிழக்கு மேற்கு திசையில் நிற்கின்றது அப்படிங்கிறாங்க. கரெக்டா? காந்தங்கள் பெரும்பாலும் கிழக்கு மேற்கு திசையில மட்டும்தான் நிற்குமா? இல்லைல்ல. ஸோ இது வந்து தவறு. அடுத்து திசை அறியும் காந்த ஊசி தயாரிப்பு பயன்படுகிறது. ஸோ திசை அறிய காந்த ஊசி வந்து தயாரிப்பில் பயன்படுகிறது. கரெக்டு தான். திசை அறியறதுக்கு காந்த ஊசி வந்து கண்டிப்பாக தேவைதான். காந்தத்தில் ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும், எதிரெதிர் துருவங்கள் ஒன்றை ஒன்றை கவரும். கரெக்டா? ஸோ சொன்னல ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து அட்ராக்ட் பண்ணணும். கரெக்டா? ஒத்த துருவங்கள் வந்து ஒன்றை ஒன்றை விலக்கும், எதிரெதிர் துருவங்கள் வந்து ஒன்று ஒன்றை கவரும். சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஒன்று மூணு நாலு சரி, ரெண்டு வந்து தவறு. ஸோ இந்த காந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுத்துகளே கொடுத்துருக்கேன். ஏன் இந்த மாதிரி கூற்று மாதிரி கொடுத்துருக்கேன்னா உங்களுக்கு கொஷின்ஸ் எப்படி வேணால் கேட்கலாம், இன்டெரக்டாக கூட கேட்கலாம். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. இருபத்தி ஏழு வந்து பாருங்க, இதுவும் வந்து கூற்றுகளை ஆராய்க, படிச்சு பாருங்க.
ஒளியின் திசைவேகம் வினாடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர் ஆகும். ஒளியோட திசைவேகம் வினாடிக்கு எவ்வளவு? மூன்று லட்சம் கிலோமீட்டர், சரிதான். ஒளியானது வினாடிக்கு முன்னூற்றி முப்பது மீட்டர் என்ற வேகத்தில் பயணிக்கும். ஒரு ஒளியானது வினாடிக்கு முன்னூற்றி முப்பது மீட்டர் என்ற வேகத்தில் பயணிக்கும். இதுவுமே சரிதான். ஆன்சர் இரண்டுமே சரிப்பா. ஆப்ஷன் சி இரண்டும் சரி. இருபத்தி எட்டு, சூரிய குடும்பம் சுமார் எத்தனை வருடங்களுக்கு முன்பு உருவானதாக நம்பப்படுகிறது? சூரிய குடும்பம் சுமார் எத்தனை வருடங்களுக்கு முன்பு உருவானதாக நம்பப்படுகிறது? நாலு புள்ளி ஐந்து பில்லியன், சரிங்களா, வருடங்களுக்கு முன்பாகவே இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க குட சூரிய குடும்பம். முக்கிய குறிப்புகள் எல்லாம் பாருங்கப்பா. இந்த குறிப்புன்னு சொல்லி கொடுத்துருக்கோம்ல, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே வர sub sub points, important points, சரிங்களா? பார்த்துங்க. சூரிய ஒரு சூரியன் வந்து சூரிய குடும்பத்தின் மொத்த நிறையில் எத்தனை சதவீதம்னு கேட்டாங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம். சூரியன் சூரிய குடும்பத்தின் மொத்த நிறையில் எத்தனை சதவீதம், எவ்வளோ சதவீதம் வந்து சூரியன் இருக்குன்னா தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம். சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை வந்து ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ்பா. பார்த்துக்குங்க, நம்மளால வந்து நூறுக்கு மேலே தாண்டாலே முடியாது. சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை எவ்வளவு? ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ் இருக்கு. சூரியனின் வெப்பநிலை புவியின் மேற்பரப்பை வந்தடைய சுமார் எட்டு புள்ளி மூணு நிமிடங்கள் ஆகின்றன. ஸோ எத்தனை நிமிடம் ஆகுது? எட்டு புள்ளி மூணு நிமிடங்கள். சூரியனை கடிகார திசையில் சுற்றி வரும் கோள்கள் எல்லாம் எது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா யுரேனியஸ் மற்றும் வெள்ளி. கரெக்டா? சூரியன் வந்து கடிகார திசையில சுற்றி வர்றது எதுப்பா? யுரேனியஸ் மற்றும் வெள்ளி தான். ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை நோட் பண்ணிக்கோங்க படிக்கும்போது. இருபத்தி ஒன்பது, சோலார் என்ற பதமானது சூரிய கடவுள். சோலார் என்ற பதமானது சூரிய கடவுள் என பொருள்படும். அப்ப சோல் என்ற டேஷ் மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. சோலார் என்ற பதமானது சூரிய கடவுள் என பொருள்படும். சோல் என்ற டேஷ் மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த மொழியிலிருந்து? லத்தீன் மொழி. ஆப்ஷன் டி லத்தீன் மொழி. முப்பதா கேள்வி, வால் நிற விசும்பின் கோல்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? என்னப்பா சயின்ஸ்லேயும் வந்து தமிழ் வந்திருக்குது. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ஹிஸ்ட்ரிலையும் தமிழ் வருது, எல்லாத்துலேயும் தமிழ் வருது. கரெக்டா? வாழ்நிற விசும்பின் கோல் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து எதுப்பா? சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை பதினைந்து சரி பத்து பாட்டு எட்டு தொகை நூல்கள் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் பார்த்துக்கங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அது மேல் கணக்கு நூல்கள் ரொம்ப முக்கியம், கீழ்கணக்கு நூல்களும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? பத்து பாட்டு நூலை சிறுபாணாற்றுப்படை வருதெல்லாம், ஸோ அதுதான். முப்பத்தி ஏழாவது கேள்வி வந்து பாருங்க, உலகில் அதிக வலிமை மிக்க அமிலங்கள் எது? ஸோ இதுல இருந்து அமிலம் காரங்கள் பார்ப்போம். சரிங்களா? தனிமங்கள் சேர்மங்கள் முடிஞ்சிச்சு. ஸோ அமிலம் காரம் தான். உலகில் அதிக வலிமை மிக்க அமிலங்கள் எது? ஆன்சர் ஃப்ளூரோ சல்ஃபியூரிக் அமிலம் தான். ஆப்ஷன் ஏ சல்ஃபியூரிக் அமிலம். முப்பத்தி ரெண்டு, அளவீட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்?
ஸோ ஆன்சர் வந்து சாரன்சன், ஆப்ஷன் பி சாரன்சன். ஸோ அடுத்து முப்பத்தி மூணாவது கேள்வி, நீரில் கரையும் போது ஹெச் பிளஸ் அயனிகளாகவோ அல்லது ஹெச் த்ரீ ஓ அயனிகளாகவோ தரும் பொருட்கள் எது எது? அதான் நீரில் கரையும் போது ஹெச் பிளஸ் அயனிகளாகவோ அல்லது ஹெச் த்ரீ ஓ அயனிகளாகவோ தரும் பொருட்கள் வந்து எந்த பொருட்கள்னு கேட்டிருக்காங்க. ஸோ அமிலங்கள் மட்டும்தான் வரும். சரிங்களா? அமிலம் காரம் வராது, அமிலங்கள் மட்டும்தான் வரும். முப்பத்தி நான்கு, பிஹெச்சில் உள்ள பிஹெச்சில் உள்ள பி என்ற பொட்டாஷ் என்ற வார்த்தை எதை குறிக்கும்பா? சொல்லுங்க, அதோட பொருள் என்ன? பிஹெச்சில் உள்ள பி என்ற பொட்டாஷ் என்ற வார்த்தை குறிக்கிறது. சரிங்களா? ஸோ அப்போ இதோட பொருள் என்ன? பிங்கிறது என்ன? பொட்டாஷ்ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன பொருள் என்னப்பா? அதிக ஆற்றல். ஆப்ஷன் பி அதிக ஆற்றல். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, வாகன மின்கலங்களில் பயன்படும் அமிலம் எது? வாகன மின்கலங்களில் பயன்படும் அமிலம் எது? ஸோ எந்த அமிலங்கள் வந்து பயன்படும்? கந்தக அமிலம். ஆப்ஷன் டி கந்தக அமிலம். ஸோ அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, பொறுத்துக்க. ஸோ இந்த மாதிரி அமிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புக்கில் வந்து பாக்ஸ் கொஷின்ஸில் செப்பரேட்டாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ எது இதில் என்னென்ன அனிம அமிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் இருக்கிற பாக்ஸ் கொஷின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் தான் சயின்ஸுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா line by line question and answers எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபுல்லாகவே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் பிடிஎஃப் நோட்ஸாக. சரிங்களா? வெறும் ஃபோர் டபுள் நைனுக்கு வந்து ஃபுல் நோட்ஸுமே நம்ம சேர்த்து கொடுத்துட்ருக்கோம். பேப்பர் ஒன் பேப்பர் டூ எல்லாமே நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். பேப்பர் ஒன் செப்பரேட்டாக அஞ்சு சப்ஜெக்ட்டும் வந்துட்டு பேப்பர் டூவில் உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் எல்லாம் மேஜரோ நீங்கள் கேட்டு எல்லாமே வாங்கிக்கலாம். சரிங்களா? வெறும் இந்த ஃபோர் டபுள் நைன் உங்களுக்கு Tamil, English, maths and major plus psychology வரும். பேப்பர் ஒன்னுக்கு அஞ்சு சப்ஜெக்ட்டுமே சேர்த்து ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுத்துருவோம். இந்த ஆஃபர் வந்து லிமிடெட் ஆஃபர் தான். மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு வேணும்னா டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கலாம். ஸோ ஆப்பிள் வந்து என்னப்பா? மாலிக் அமிலம், எலுமிச்சை சிட்ரிக் அமிலம், திராட்சை டார்டாரிக் அமிலம், தயிர் வந்து லாக்டிக் அமிலம். கரெக்டுங்களா? ஆப்பிள் மாலிக் அமிலம், எலுமிச்சை சிட்ரிக் அமிலம், திராட்சை வந்து டார்டாரிக் அமிலம், தயிர் வந்து லாக்டிக் அமிலம். ஸோ ரெண்டு ஒன்று நாலு மூணு ஆப்ஷன் ஏ ரெண்டு ஒன்று நாலு மூணு தான் சரி. முப்பத்தி ஏழு வந்து பாருங்க, தவறான இணையை காண்க. ஸோ தவறான இணை கேட்டிருக்காங்க. அமிலங்களின் பிஹெச் மதிப்பு, அமிலங்களின் பிஹெச் மதிப்பு வந்து ஏழை விட குறைவு. காரங்களின் பிஹெச் மதிப்பு ஏழை விட அதிகம். நடுநிலை கரைசலின் பிஹெச் மதிப்பு வந்து ஏழுக்கு சமம்பா நடுநிலைனா. பிஹெச் அளவீடு ஒன்று முதல் பதினான்கு வரை எண் மதிப்பு கொண்டது அப்படிங்கிறாங்க. கரெக்டாப்பா? பிஹெச் அளவீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் பதினாலு வரைக்குங்கிறாங்க. சரி இல்லை, தவறு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. முப்பத்தி எட்டாவது கேள்வி வந்து பாருங்க, தாவரங்கள் விலங்குகளில் காணப்படும் அமிலங்களை டேஸ் என்கின்றோம். தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் காணப்படும் அமிலங்களை வந்து என்ன சொல்றோம்? ஸோ ஆன்சர் வலிமை குறை அமிலங்கள் மற்றும் கரிம அமிலங்கள்னு சொல்லுவோம். சரிங்களா? வலிமை குறை அமிலங்கள் மற்றும் கரிம அமிலங்கள். So answer B and C. முப்பத்தி ஒன்பது, ஊறுகாய் போன்ற உணவுப் பொருட்கள் கெட்டு போகாமல் இருக்க பயன்படுத்தப்படும் அமிலம் எது? ஸோ ஊறுகாய் எல்லாமே கெடாமல் இருக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தப்படும் அமிலம் வந்து என்ன அமிலம்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் அனைத்துமேப்பா. வினிகர், அசிட்டிக் அமிலம், பென்சாயிக் அமிலம், ஸோ இது எல்லாமே தான் பயன்படுத்துவாங்க. சரிங்களா?
நாற்பதாவது கேள்வி, வேதிப்பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படுவது எது? ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் ரெண்டு மூணு டைம் ரிப்பீட்டாக சொல்கிறா தெரிஞ்சுக்கோங்க. வேதிப்பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படுவது எது? So answer H two S O four, கரெக்டா? அடுத்து நாற்பத்தி ஓராவது கேள்வி, பொறுத்துக. பிஹெச் மதிப்பு கொடுத்துருக்காங்கப்பா, பொறுத்துங்க. எலுமிச்சை சாருக்கு எவ்வளோ பிஹெச் மதிப்பு? ரெண்டு புள்ளி ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி நான்கு. தக்காளி சாருக்கு வந்து நாலு புள்ளி ஒன்று. உமிழ்நீருக்கு வந்து ஆறு புள்ளி ஐந்து டு ஏழு புள்ளி ஐந்து. அமோனியாவுக்கு வந்து பன்னிரெண்டுப்பா. சரிங்களா? ஸோ ஆன்சர் ரிவர்ஸில் இருக்குது நாலு மூணு ரெண்டு ஒன்று, ஆப்ஷன் டி நாலு மூணு ரெண்டு ஒன்று தான் சரி. நாற்பத்தி ரெண்டு, எறும்பின் கொடுக்கில் உள்ள அமிலம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். எறும்பின் கொடுக்கில் உள்ள அமிலம் எது? ஃபார்மிக் அமிலம், ஆப்ஷன் பி ஃபார்மிக் அமிலம். நாற்பத்தி மூணாவது கேள்வி வந்து பாருங்க, தவறான இணையை கேட்டிருக்காங்க. தவறான இணையை காண்க. சரி, வந்து தவறாக எது கொடுத்துருக்காங்க பாருங்க. கார்பானிக் அமிலம் அப்படிங்கிறது உணவுப் பொருட்களை பதப்படுத்த பயன்படுகிறது அப்படிங்கிறாங்க. சரியாப்பா? ஸோ இல்லைல்ல, தவறு. ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து கழிவறையை தூய்மைப்படுத்த சரிதான். நைட்ரிக் அமிலம் வந்து விவசாயத்தில் உர உரமாக பயன்படுகிறது, நைட்ரிக் கரெக்ட் தான். டார்டாரிக் அப்படிங்கிறது வந்து ரொட்டி சோடாவில் பகு ஒரு ஒரு பகுதி பொருள், கரெக்ட் தான். ஒரு ரொட்டி சோடாவில் ஒரு பகுதி பொருள் இது டார்டாரிக் பொருள். ஸோ ஆப்ஷன் ஏ தான்ப்பா தவறாக கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி நான்காவது கேள்வி வந்து பாருங்க, பொறுத்துக. சொல்லுங்க பார்க்கலாம். சாதாரண உப்பு, சாதாரண உப்புனா எதுப்பா? என்ஏசிஎல் தான் வரும், என்ஏசிஎல். சலவை சோடா, சலவை சோடாங்கிறது N A two C O three correct தான். சலவை தூள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஏஓ சிஎல் டூ சலவை தூள். சமையல் சோடா, சமையல் சோடான்னு என்னப்பா? என்ஏஹெச் த்ரீ சரி என்ஏஹெச்சிஓ த்ரீ கரெக்டா? அப்படியே ரிவர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ சாதாரண உப்பு வந்து என்ஏசிஎல், சலவை soda N A two C O three, சலவை தூள் வந்து சிஏஓ சிஏ சிஎல் டூ, அதே வந்து சமையல் சோடானா என்ஏஹெச்சிஓ த்ரீ கரெக்டா? ஆன்சர் ரிவர்ஸில் இருக்குது நாலு மூணு ரெண்டு ஒன்று எங்கேப்பா இருக்குது? ஆப்ஷன் ஏல இருக்கா? நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்க. எக்கோலின் வளிமண்டலத்தில் அடர்ந்த வெள்ளை மஞ்சள் நிறமுள்ள கந்தக அமிலத்தால் உருவான மேகம் காணப்படுகிறது. எக்கோலோட வ வளிமண்டலத்தில் வந்து அடர்ந்த வெள்ளை மஞ்சள் நிறமுள்ள கந்தக அமிலத்தால் உருவான மேகம் காணப்படுகிறது. ஆன்சர் வெள்ளியில், ஆப்ஷன் பி வெள்ளி. நாற்பத்தி ஆறு, தவறான இணையை காண்க. தவறான இணை எதுன்னு கேட்டிருக்காங்கப்பா. ஸோ சொல்லுங்க. சிட்ரஸ் பழங்கள் வந்து காரத்தன்மையுடைய மண், கரெக்டா? சிட்ரஸ் பழங்கள் காரத்தன்மையோட மண் சரிதான். அரிசி வந்து அமிலத்தன்மையுடைய மண். கரும்பு வந்து நடுநிலைத்தன்மையுடைய மண் சரிதான். மழைநீரின் பிஹெச் மதிப்பு ஏழை விட குறைவானது அப்படிங்கிறாங்க, கரெக்டா? மழைநீரோட பிஹெச் மதிப்பு ஏழை விட அதிகமானது. ஸோ அது குறைவானது வந்திருக்கு. ஸோ தவறு தான். ஸோ தவறான இணை எதுப்பு? ஆப்ஷன் டி தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ஏழு, காரங்களின் தன்மை என்பது என்ன? காரங்களின் தன்மை என்பது எது? கசப்பு சுவை மற்றும் வழுவழுப்பு தன்மை. காரங்களோட தன்மை எப்படி இருக்கும்? அது வந்து பார்க்குற காரத்தன்மைங்கிறது எப்படிப்பா இருக்கும்? கசப்பாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து வழுவழுப்பாகவும் இருக்கும். சரிங்களா? காரங்களின் தன்மை. நாற்பத்தி எட்டு, பொறுத்துக.
சோடியம் ஹைட்ராக்சைடு வந்து சோப்பு தயாரிக்க, கால்சியம் ஹைட்ராக்சைடு வந்து வெள்ளை அடிக்கிறதுக்கு பயன்படுதெல்லாம் வந்து நம்ம ஸ்கூலில் படித்தோமா. மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு வந்து வயிற்று கோளாறு, அம்மோனியம் ஹைட்ராக்சைடு வந்து கரைகள் நீக்க. சரிங்களா? சோடியம் ஹைட்ராக்சைடு வந்து சோப்பு தயாரிக்க, கால்சியம் ஹைட்ராக்சைடு வந்து வெள்ளை அடிக்க, மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு வந்து வயிற்று கோளாறு, அமோனியம் ஹைட்ராக்சைடு வந்து பார்த்திங்கன்னா கரைகள் நீக்க. ஸோ ஆன்சர் வந்து ரெண்டு ஒன்று நாலு மூணுப்பா. எங்கே இருக்குது? Option B. நாற்பத்தி ஒன்பது, மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு டேஸை குணப்படுத்த பயன்படுகிறது. மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு வந்து எதை குணப்படுத்த பயன்படுகிறது? ஸோ அமிலத்தன்மை. ஆப்ஷன் ஏ அமிலத்தன்மை. ஸோ லாஸ்ட் கொஷின் வந்து பாருங்க, அமிலமும் காரமும் சேர்ந்து டேஸை உருவாகிறதுப்பா. ஸோ பாருங்க, அமிலமும் காரமும் சேர்ந்து டேஸை உருவாகிறது. உப்பு மற்றும் நீர் ரெண்டுமே வந்து கரெக்டாக உப்பு மற்றும் நீர் ரெண்டுமே அமிலமும் காரமும் சேர்ந்தா வந்து பார்த்தீங்கன்னா உப்பை உருவாக்குது. கரெக்டுங்களா? ஓகே கைஸ், இன்னைக்கான சயின்ஸில் ஐம்பது வினாக்கள் வந்து நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இந்த ஐம்பதில் எத்தனை கொஷின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர்ஸ் பண்ண முடிஞ்சுதுன்னு சொல்லுங்கள். நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப் வந்து கொடுத்துட்ருக்கோம்னு சொன்னால் வெறும் ஃபோர் டபுள் நைனுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? So paper one paper two உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் மேஜர் கேட்டு நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு சைக்காலஜி எல்லாமே நம்ம இன்க்ளூட் பண்ணி தான் ஃபோர் டபுள் நைனில் ஃபுல் நோட்ஸுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். லிமிடெட் ஆஃபர் தான் வேணுங்கிறீங்க. மேலேயே நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷனே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுட்டு வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து லிமிடெட் ஆஃபர் தான். ஸோ வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you.